செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் பகுதியில் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை மாட்டு சந்தை மற்றும் கருவாட்டு சந்தை நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் சந்தை ஏலம் விடப்பட்டு கடை நடத்துபவர்களிடம் பணம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் அதற்கான எந்த ரசீதும் கொடுக்கப்படுவதில்லை. இந்த நிலையில் சந்தைக்கு பல்வேறு பொருட்களை வாங்க வரும் பொழுது மக்களின் குறிப்பாக விவசாயிகள் அதிகம் இப்பகுதியில் இந்த சந்தையை வாரந்தோறும் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கருவாடு உள்ளிட்ட பொருட்களை வாங்கி செல்பவர்களிடம் 10 ரூபாய் முதல் 50 ரூபாய் வரை மாமூல் வசூலிக்கப்படுகிறது. அப்படி கொடுக்கப்படவில்லை என்றால் அவர்கள் வாங்கி செல்லும் கருவாடு உள்ளிட்ட பொருட்களை பிடுங்கிக் கொண்டு பணம் கொடுத்தால் மட்டுமே கொடுக்கப்படும் என ரவுடி வசூலிக்கப்பட்டு வருகிறது. சந்தையில் வாரந்தோறும் பார்த்திபன் என்பவர் தனது இருசக்கர வாகனத்தை நிறுத்தி அந்த வழியாக வருபவர்களிடம் பணம் பிடுங்கிக் கொண்டு அனுப்புவது வழக்கமாக உள்ளது. இதனால் பல பொருட்களை இழந்துள்ளனர். சிலர் தட்டி கேட்பதால் அடியும் வாங்கி செல்கின்றனர். இதுகுறித்து மாவட்ட நிர்வாகத்திற்கு பலர் மனு அளித்தும் ரவுடி மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் பணம் பிடுங்குவதில் அனைத்து தரப்புகளும் மாமூல் கொடுப்பதாக கூறிக்கொண்டு ரவுடி வலம் வந்து கொண்டிருக்கிறார். இதனால் சந்தைக்கு வரும் பொதுமக்கள் விவசாயிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே செல்கிறது என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். உடனே அரசு தலையிட்டு இந்த பொதுமக்களிடம் பொருட்களை வாங்கி செல்பவர்களிடம் மாமூல் வசூலிக்கும் ரவுடி மீது நடவடிக்கை எடுக்க கோரி முன்வைக்கப்படுகிறது.
ஆ.
அப்படியே போட்டாங்க ஒட்டிக்கும்.
ஆ.
பா, சில்லறை மாத்தினாயா?
வேணாண்ணா, அவர் வச்சுக்கிட்டுண்ணா.